வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்றி பதிமூன்று, புதன்கிழமை, பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சேம்பியன் பிரக்ஞானந்தா நெதர்லாந்து நாட்டில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டாடா ஸ்டீல் செஸ் மாஸ்டர்ஸ் தொடரின் இறுதிச் சுற்றில் நடந்த டைபிரேக்கர் சுற்றில் சாம்பியன் குகேஷை வெற்றி கொண்டு உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற பிரக்ஞானந்தாவிற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. நாம் அறிவார்ந்த பொறுப்புள்ள குடிமக்களாக ஆக பட்ஜெட் அறிவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று அன்று மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வரவு செலவு பட்ஜெட்டை நிதியமைச்சர் சமர்ப்பித்தார். ஆண்டுதோறும் இந்த பட்ஜெட் சமர்ப்பிப்பை பெரும்பாலான மக்கள் இது அரசுக்கானது, அரசியலுக்கானது என்றும் இதில் நாம் என்ன செய்ய முடியும், நமக்கென்ன அவசியம் என்றும் இருந்து வரும் நிலையில் லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வரும் நல்லோர் வட்டம் மக்களை விழிப்புள்ள அறிவார்ந்தவர்களாக உருவாக்கும் முயற்சியில் இந்த பட்ஜெட்டை அறிந்து கொள்வது அவசியமாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான இந்த பட்ஜெட்டை எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு நூறு பைசா மற்றும் சதவீத அளவில் புரிந்து கொள்ளலாம். தற்போது வெளியிட்ட பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் நிதி வருவாயில் இருபத்தி இரண்டு பைசா தனிநபர் வரி, பதினெட்டு பைசா ஜிஎஸ்டி மற்றும் பிற வரிகள், பதினேழு பைசா கார்ப்பரேட் வரி, ஒன்பது பைசா வரியில்லா வருவாய், ஐந்து பைசா கலால் வரி, நான்கு பைசா சுங்க வரி, ஒரு பைசா கடனில்லா மூலதன வருவாய், இருபத்தி நான்கு பைசா கடன் மூலம் வருவாய். ஆக மொத்தம் நூறு பைசா வரவு என்று நிதி வருவாயை ஒரு ரூபாயில் பார்க்கலாம். இந்த வருவாய்க்கான செலவினத்தை ஒரு ரூபாயில் பார்க்கும்போது இருபத்தி இரண்டு பைசா மாநிலங்களுக்கான வரி பகிர்வு, இருபது பைசா வாங்கிய கடனுக்கான வட்டி, பதினாறு பைசா மத்திய அரசின் திட்டங்களுக்காக, எட்டு பைசா மத்திய அரசு நிதி உதவியுடனான திட்டங்கள், எட்டு பைசா நிதிக்குழு மற்றும் பிற பரிமாற்றங்கள், எட்டு பைசா பாதுகாப்பு, எட்டு பைசா பிற செலவினங்கள், ஆறு பைசா மானியம், நான்கு பைசா பென்ஷன். இதையே நேரடி நிதியாக பார்க்கும்போது இந்த நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டின் மதிப்பு ரூபாய் ஐம்பது லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியாகும். கடந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் மதிப்பான ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடியை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஏழு புள்ளி நான்கு சதவீதம் அதிகம். குறிப்பாக இதில் நிதித்துறைக்கு ரூபாய் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடி, பாதுகாப்புத்துறைக்கு ரூபாய் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி பத்து புள்ளி இரண்டு ஏழு கோடி. சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைக்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி பத்து புள்ளி இரண்டு ஏழு கோடி. கல்வித்துறைக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி. நுகர்வோர் நலன் உணவு பொது விநியோகம் துறைக்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி. கிராமப்புற வளர்ச்சிக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி நானூற்றி ஐந்து புள்ளி ஐந்து மூன்று கோடி. தகவல் தொடர்புக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி. அணுசக்தி திட்டத்திற்கு ரூபாய் இருபதாயிரம் கோடி. செயற்கை நுண்ணறிவு திட்டத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் கோடி. மத்திய நகர்ப்புற வீட்டு வசதி அமைச்சகத்திற்கு ரூபாய் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி. சுகாதாரத்துறைக்கு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. அறிவியல் தொழில்நுட்பத்துறைக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடி. பெண்கள் குழந்தைகள் நல அமைச்சகத்திற்கு ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. உள்துறை அமைச்சகத்துக்கு ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி. கலாச்சார அமைச்சகத்திற்கு ரூபாய் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது கோடி என துறை வாரியாக நிதிகளை அறிவித்துள்ளார் மத்திய நிதியமைச்சர். இவைகளை தெரிந்து கொள்வதோடு இந்த நிதி எப்படி செலவழிக்கப்படுகிறது என்பதும் மக்கள் அனைவரும் சுயமுயற்சியால் அறிந்து கொள்ள முடியும் போது அறிவார்ந்த சமூகமாக நற்சமூகத்தை நாம் காணலாம். நல்லூர் வட்டத்தின் குடும்ப திருமணம். நல்லூர் வட்டம் இளைஞர் களம் செல்வன் தனுஷ் அவர்களின் சகோதரி அஸ்வினி மற்றும் கார்த்திக் திருமண வரவேற்பு நிகழ்வு பிப்ரவரி இரண்டு இரவு திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரத்தில் நடைபெற்றது. நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு, கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் திரு இளையராஜா, வேலூர் மண்டல பொறுப்பாளர் திரு பேரரசு, நல்லூர் வட்டம் திருமதி ரேகா சிவகுமார், வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் சிவகுமார், திறமை திருவிழா பொறுப்பாளர் செல்வன் வாசு, கலாம் ஜோதி மாணவர்கள் மாதவன், ஸ்ரீகணேஷ், ஆர்டிஐ ரூமன், கள்ளக்குறிச்சி மாவட்ட மாணிக்க மாணவர் பொறுப்பாளர் செல்வி பவதாரணி ஆகியோருடன் நல்லூர் வட்டம் பாலு ஐயா கலந்து கொண்டு வாழ்த்தினார் என்று இளையராஜா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
சென்னையில் நேற்று மூன்று முக்கிய சந்திப்புகள். ஒன்று, வானகம் அறங்காவலர் ஏங்கல்ஸ் ராஜா. இரண்டு, முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி T ஜேக்கப். மூன்று, ஸ்ட்ரீட் லைட் தினேஷ். பிப்ரவரி நான்கு நேற்று நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் அன்பு, முத்துகிருஷ்ணன், கௌதம், சண்முக சுந்தரம், ஸ்ரீதர் மற்றும் பாலு ஐயா ஆகியோர் சென்னையில் வானகம் அறங்காவலர் திரு ஏங்கல்ஸ் ராஜா அவர்களை அவரது அலுவலகத்தில் சந்தித்து நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பு பற்றி அறிமுகப்படுத்தப்பட்டது. அத்துடன் பதினைந்து பதினாறு தேதிகளில் ஈரோடு டெக்ஸ் வேலியில் நடைபெறவிருக்கும் பாரம்பரிய விவசாயிகளின் இரண்டு நாள் மாநாடு பற்றியும் விரிவாக பேசப்பட்டது. அப்போது அங்கு வந்திருந்த முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி திரு டி ஜேக்கப் அவர்களையும் சந்தித்து நல்லோர் வட்டம் பற்றி பகிர்ந்து கொள்ள வாய்ப்பாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து சென்னை முகப்பேரில் ஸ்ட்ரீட் லைட் தினேஷ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்த பின் பொதுவான பல சமூக விஷயங்களை பேசப்பட்டதாகவும், அப்போது டீம் கிரீன் திரு மோகன், தீபா ஆகியோர் இதில் இணைந்து கொண்டதாகவும் திரு அன்பு தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.